Welcome PTN cinema. Captain Vijayakanth அவர்களை பற்றி அற்புதமான விஷயங்களை தெரிந்து கொள்வோம். நீயா நானா கோபிநாத் அவர்கள் ஒரு விஷயத்தை அற்புதமாக கூறியுள்ளார். உத்திரமேரூர் ஒரு பகுதியில் கல்யாணம், அந்த டயத்தில் கேப்டன் விஜயகாந்த் வர வழக்கமாக அவர் ரசிகர் மன்ற இருக்கும் எல்லா இடத்துலையுமே கேப்டன் விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்கும் திருமணம் பண்ணி வைக்கிறது வழக்கம். இதுபோல் உத்திரமேரூர் அருகே உள்ள ஒரு சின்ன ஒரு குக்கிராமம், அந்த குக்கிராமத்திற்கு இவங்கெல்லாம் போயிட்டாங்க. நீயா நானா கோபிநாத். அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா கேமரா பெரிய கேமரா, பீட்டா கேமரா தான். இப்போ இருக்க மாதிரிலாம் சின்ன ஸ்மால் கேமரா கிடையாது. அதனால் தூரத்தில் இருந்து ஷூட் பண்ணுறதுக்காக ரெடியாக இருந்துக்கிட்டு இருக்கிறாரு கோபிநாத் எல்லாருமே. விஜயகாந்த் அங்கேருந்து ஒரு அம்பாசிடர் காரு வேகமாக வருது. வந்த உடனே பார்த்தீங்கன்னா அவர் வராருன்னு தெரிஞ்ச உடனே ஒரு பெரிய ஒரு கும்பல் அந்த இடத்த சூழ்ந்து நிற்கிது. சூழ்ந்து நின்றுட்டு பார்க்குறாரு. வெளியில் பார்த்தீங்கன்னா காரில் அப்படியே அந்த விண்டோ இறக்கி தலையை வெளியில் காமிச்சிட்டே வராரு. அந்த தலையை பார்த்தீங்கன்னா கலைஞ்சிருக்கு. அப்படியே கலைஞ்சி மற்ற நடிகராக இருந்தால் மேக்கப் கலைஞ்சிரும், அது கலைஞ்சிரும், ஏசியை போட்டு காரில் வர்றாங்க. ஒரு வெளியில் என்ன நடக்குது எப்படின்னு பார்த்துக்கிட்டு அப்படியே வராரு. அந்த இடத்த பார்த்தீங்கன்னா சுற்றி ஒரு 1500 பேர்கிட்ட சுமார் சூழ்ந்துட்டாங்க அந்த இடத்த பொறுத்த வரைக்கும். அவர் வாராருன்னு தெரிஞ்ச உடனே அந்த காரை விட்டு இறங்குறாரு விஜயகாந்த் சார். இறங்குறாருன்னு தெரிஞ்ச உடனே அவருக்கு வழியெல்லாம் ஒதுக்குறாங்க. ஒரு 20 பேர் பொது பொதுன்னு அங்கே என்ன ஒதுக்குறாங்க. அப்பவும் முடியலை. அந்த தட்டுமுட்டில் அவ்வளோ பேர் வராங்க. வந்ததை பார்த்துட்டு உடனே அந்த இடத்துல கார்லேருந்து அப்படியே தோரணையாக கீழே இறங்குறாரு. அம்பாசிடர் அந்த கார்லேருந்து இறங்குறாரு. வேட்டியை மடித்து கட்டின மாதிரியே இருக்குது. பக்கத்தில் இருந்த ஒரு பெரிய ஒரு கட்டை அப்படியே உருவிட்டு அந்த கட்டையை சுழட்டிட்டு அப்படி ஹோய் ஹோய்ங்கிறாரு. ஆக்ஷன் எப்படி இருக்குமோ படத்தில் இருக்கிற மாதிரியே தான் அவர் ஃபைட்டு ஸ்டண்ட்டுங்கிறது அதுதான். ஒருத்தர் மேல் கூட அடி இல்லை. அந்த 1000 பேர் அந்த கூட்டத்தை அப்படியே தனியாக ஒத்தாளாக ஒதுக்கி சைடு லெஃப்ட்டு ரைட்லாம் ஒதுக்கிட்டு அப்படியே நிற்கிறாரு. அப்படி நின்று பார்த்த உடனே தான் அவரோட பலம் அவரோட வீரம்லாம் தெரிஞ்சுது. அப்படியே ஹோய் அந்த சவுண்டு பார்க்கணும், ஹோய் போகலாம் அப்படின்னு அந்த வேஷ்டி சட்டை தான் அப்படி மடித்தது. அப்படி ஒன்றும் களையலை, தலைலாம் களைஞ்சிருக்கு, வேர்த்து ஊத்துரு. எந்த ஒரு நடிகனும் இப்படி செய்ய மாட்டான். ஒரு ஆர்மஸ் பவர் யாருக்கும் இருக்காது. தைரியமாக அந்த கூட்டத்தை ஃபுல்லாக க்ரௌடை ஃபுல்லாக இது பண்ணிவிட்டு அந்த திருமண விழாவை நடத்தி வைக்கிறாரு. அந்த திருமண விழாவை நடத்தி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்ரௌடு. இப்போ ஏசி ஃபேன்லாம் பார்ப்பாங்க, தலையெல்லாம் வேர்த்து ஊத்துரு, மூஞ்சியெல்லாம் வேர்வை. அந்த மைக்கை பிடிச்சி அப்படியே அந்த வேர்வையிலேயும் பேசுகிறாரு. அந்த திருமணத்தை பண்ணி வச்சுட்டு அங்கேருந்து அப்படி கிளம்புறாரு. ஏன்னா அந்த மாதிரி நிகழ்வுகள் சம்பவம்லாம் பெரும்பாலும் எந்த ஒரு நடிகரும் பண்ணுவாரான்னு தெரில. ஆனால் அவர் பண்ண ஒரே விஷயம், இந்த மாதிரி விஷயங்கள் நான் நிறைய பார்த்துருக்கேன். இது மாதிரி நிறைய பேர் சொல்லும்போது ஒரு அச்சுறுமான ஒரு விஷயமாக தான் இருக்குது. அந்த இடத்த பார்த்தீங்கன்னா உத்திரமேரூர் அப்படி ஒரு க்ரௌடு, அந்த இடத்துலையும் வேர்வை அப்படியே ஊற்றுது, நல்லா களைஞ்சிருக்கு, வேர்வை அப்படியே ஊற்று, மைக்கை பிடிச்சி அந்த இடத்துல அந்த கொட்டாவில் அப்படியே பேசுகிறாரு. எந்த ஒரு நடிகரும் இப்போ அப்படி பேசுகிறதும் கிடையாது. ரசிகர் மன்றம் இருந்தாலும் கல்யாணத்தை நீட்டாக பண்ணிவிட்டு அப்படியே போயிடுவாங்க.
ஆனால் அவர் இறங்கி அந்த கிரௌடையும் இது பண்ணார். அந்த தைரியம் அது மற்ற யாருக்கும் வராது, அது விஜயகாந்த் சார் மட்டும்தான் வரும். ஏன்னா இந்த நிகழ்வை வந்து நான் அப்போ பார்த்தது உத்திரமேரூரில் அந்த நிகழ்வு நடந்தது. இது நடந்து ரொம்ப வருஷங்கள் இருக்குது. ஆரம்பத்தில் நான் ஒரு ஷூட் பண்ணுறதுக்காண்டி அந்த இடத்துல போயிருந்தேன். ஒரு நடிகர் வாராருன்னு தெரிஞ்ச உடனே ஒரு பவர் எல்லாமே கேப்டன் விஜயகாந்த் சார் மாதிரி இருக்க முடியாது. மற்ற எந்த ஒரு நடிகனுக்கும் செயல் வராது என்று நீயா நானா கோபிநாத் அவர்கள் அற்புதமாக கேப்டன் விஜயகாந்த் பற்றி கூறியுள்ளார். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி பல விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை இது பண்ணுங்கள். கேப்டன் புகழ் வாழ்க. தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து.